உன்னிலை கண்டு அங்கு சிரித்தவர்கள் நிலையெல்லாம் மாறிக்கொண்டே போகிறதே. ஆனால் நான் மட்டும் இப்படியே தான் இருந்து கொண்டு இருக்கின்றேனே என்று நீ எண்ணத்தை வளர்த்து கொள்ளாதே. உன் நிலையை கண்டும் உனக்காக யாருமே இல்லை என்று எண்ணிக்கொண்டிருந்த காலத்தை நான் இப்பொழுது அங்கு முடித்து வைத்து விட்டேன். ஏனென்றால் என் நிலை அறியாமல் பலரும் பலவிதமாக பேசிக்கொள்கிறார்கள் என்று நீ சிந்திக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உனக்காகத்தான் இங்கு ஒருவர் கதறி அழுது கொண்டு இருக்கின்றார். அந்த உண்மை தன்மையை புரிந்து கொள்ளாமல் நீ சென்று விடாதே. அவர் உன் வீட்டு வாசலுக்கே வந்து விட்டார். அது உன் வாழ்க்கையில் மிக பெரும் திருப்பத்தை ஏற்படுத்தப் போகிறது. உனக்கானவராக இருக்கும்போது அவரை விட்டு விடாதே என்று தான் சொல்கிறேன். சமீபத்தில் உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் வந்து கொண்டு இருக்கும்போது இறந்து போன ஆத்மா ஒருவரோ உன் வீட்டு வாசலில் நின்று கொண்டு கதறிக்கொண்டிருக்கின்றார்கள். நீ படும் நிலையை பார்த்தும் நீ படும் கஷ்டத்தை பார்த்தும் நீ எப்படி இருக்க வேண்டிய ஆள் என்று அவர்களே உணர்ந்து விட்டார்கள். ஆனால் ஏதோ ஒன்றின் காரணமாக விதி செய்த சதியோ, சதியால் நீ முறியடிக்க முடியாமல் திணறிக்கொண்ட அந்த விதியோ என்னவென்றே தெரியாமல் உனக்கான வாழ்க்கையில் உன் வெற்றியை பெற முடிவதற்கு இங்கு முடியவில்லையே என்று உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றது. ஆனால் அத்தனை விஷயத்தையும் தாண்டி என் பிள்ளையின் நல்ல நிலையை தான் நான் உருவாக்கப் போகிறேன் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காக வந்திருக்கின்றேன். எத்தனை சோகம் என்று நீ என்னை கொள்ளாதே. சோதனைக்கும் இன்னல்களுக்கும் இடையிலே இந்த உண்மை தன்மையை உனக்கு புரிய வைப்பதற்குத்தான் இந்த வாராகியானவள் நான் வந்து இருக்கின்றேன். என் தங்கமே, நடப்பது என்னவென்று தெரியாமல் திசை தெரியாத என் பிள்ளைகள் காட்டிலே கண்ணை கெட்டி விட்டது போல அங்கு நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அந்த கண்ணை கெட்டினாலும் இருளிலும் உனக்கு வழியை காட்டுவது இந்த வாராகி என்று நினைத்துக்கொள். நீயோ உன் ஆத்மாவை நினைத்து பூஜைகள் செய்து கொண்டுதான் இருக்கின்றாய். அவர்களுக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும் என்று நீ வைத்தியங்களை செய்து செய்து நீ அங்கு வரன் கேட்டு கொண்டிருக்கின்றாய். சர்வ நிச்சயமாக அந்த வரத்தை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது அவரும் என்னோடு சேர்ந்து உனக்கு நல்லது செய்ய ஆரம்பித்து விட்டார். இனி உன் வாழ்க்கையில் எந்த நிலை மாறுமோ மாறாதோ என்று எண்ணிக்கொண்டிருந்த காலங்களை எல்லாம் முடித்து வைத்து ஒரு திசையை ஆரம்பித்து வைத்து விட்டேன். நீ நம்பிக்கையோடு செயல்படுகின்ற காரியத்தில் உனக்கு நல்லதை நான் நடத்தி தரப்போகிறேன். தொடர் தோல்வியின் காரணமாக என் பிள்ளைகள் கதறி எழுது கொண்டிருந்ததே என்னால் அங்கு அறியப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அந்த அத்தனை சோதனைக்கும் அத்தனை வேதனைக்கும் இடையிலே இந்த தாய் வாராகி உன்னோடு உனக்காக துணை இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் மனமருந்தாதே. நடப்பது எதுவாக இருந்தாலும் எல்லாம் உன் நன்மைக்கும் நல்லதுக்காகவும் தான் நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். உணர்ந்து கொள்ளும் தருணத்திலே உன் தாய் வாராகி உன் கண் முன்னே நின்று கொண்டு இருக்கும்போது எந்த ஒரு செயலை பார்த்தும் நீ கலங்கிக் கொண்டே இருக்காதே. வெற்றிக்காகத்தானே நீ காத்து கொண்டு இருக்கின்றாய். எந்த ஒரு செயல் உன் கைகளில் வந்து சேராதோ என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அந்த செயலை சேர்ப்பதற்காக நான் வந்து இருக்கும்போது நடப்பதையும் நடக்கப் போவதையும் பற்றி குழப்பிக் கொள்ளாதே. குழப்பத்திற்கு இங்கு இடமே இல்லாமல் தான் உனக்கான நல்லதை நான் செய்ய வந்து இருக்கின்றேன். அந்த ஆத்ம உணர்வானவர் உன் வீட்டு வாசலில் வந்து இனி உன் தடைகள் எல்லாவற்றையும் அகற்றிவிட்டு உனக்கு எதிராக இங்கு யாரெல்லாம் சூழ்ச்சி வலையை பின்னினார்களோ அத்தனை பேரையும் அடையாளம் காட்டி அவர்களை உன்னிடத்திலிருந்து விலக்கி வைத்துவிட்டு உனக்கு வேண்டியதை தருவதற்குத்தான் இந்த தாயானவளின் மூலம் அவர் வந்து இருக்கின்றார். அவரை நீ அடையாளம் கண்டு கொள்ளத்தான் போகிறாய். அழுதவர் அழுது கொண்டே இருந்துவிட்டு போய்விடுவாரோ என்று நினைக்காதே. உனக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது என்று பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கும் அந்த ஆன்மா உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டு இருக்கின்றார். நீ எந்த திசையில் சென்றாலும் சில சமயத்தில் நீயே உணர்ந்து கொண்டாய் அல்லவா, நமக்கு இதில் தடைகள் இருந்தது போல் அல்லவா நாம் உணர்ந்து கொண்டோம், ஆனால் இப்பொழுது ஒன்றுமே இல்லையே என்று நினைத்தாயே. அந்த விஷயத்தை இப்பொழுது நான் அடையாளம் கண்டு கொண்டு விட்டேன். யார் செய்வதென்றறியாது நீ என்னிடத்திலே புலம்பி தவித்தாய். எனக்கு தடைகள் எல்லாம் அங்கு தூள் தூளாக மாறிவிடுவதை என் கண் முன்னே நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன் தாயே என்று என்னிடம் நீ மகிழ்ச்சிகரமாக சொல்லும்போது அந்த ஆத்மாவும் உனக்காக அங்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றார். நீ அழும்போது நீ உனக்காக அவர் அழுது கொண்டு இருக்கின்றார். அதுபடித்தான் மாறி மாறி சூழ்நிலையை ஏற்றுக்கொண்டு அவர் உனக்கு எப்படியாவது இறுதியில் நல்லதை மட்டும் சேர்க்க வேண்டும் என்ற ஒரே முடிவாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் மனம் வருந்தவே வேண்டாம், எதற்காகவும் அழுது கொண்டு இருக்கவே வேண்டாம். தருணங்களை தாண்டி நீ கடந்து வந்து விட்ட பிறகும் எதற்காக சுமைகளை நீயாகவே தூக்கி சுமக்க ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? பாரங்களை சுமக்க இந்த தாய் உனக்கு பதிலாக உன்னெதிரே இருக்கும்போது நீ எதற்காக நான் உன்னோடு இருக்கின்றேனா இல்லையா என்று மன போராட்டத்தோடு சிக்கி தவிக்கின்றாய். அந்த போராட்டங்கள் எல்லாம் முடித்து வைத்து விட்டேன். அந்த போராட்டத்திற்கான விடை கொடுப்பதற்குத்தான் இந்த வாராகி வந்திருக்கின்றேன். எத்துணை கேள்விகளுக்குத்தான் வருகிறவர்களிடம் போகிறவர்களிடம் பதில் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். என் பதில் மட்டும்தான் எனக்கு வேலையாகிவிட்டதே என்று எண்ணாதே.
என் தங்கமே, சில நேரத்தில் நீ வாயை திறந்தால்தான் உனக்கு நல்லது நடக்கும் என்றால் அதில் வாயை திறப்பது ஒன்றும் புதிதல்ல, அது ஒன்றும் கஷ்டமானதல்ல. நீ உனக்குள் இருக்கின்ற பதிலை தைரியமாக எடுத்து சொல். நீ உனக்குள் இருக்கின்ற முடிவை தைரியமாக எடுத்து சொல். அப்போதுதான் என் பிள்ளையின் உறுதியான தன்மையும் மனப்பக்குவத்தையும் பார்த்துவிட்டு அவர்கள் உன்னை புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பையும் நாம் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கலாம். சந்தோஷத்தின் வழியை நீ கண்காத்து கொண்டு இருக்கும் போது அதற்கு குறுக்காக நான் இருக்கின்றேனோ என்ற எண்ண வேண்டாம். நான் இருப்பதனால தான் உன் வாழ்வின் மிக பெரும் மகிழ்ச்சி உன்னை தேடி வந்து இருக்கின்றது என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொண்டும் புரிந்து கொண்டும் உனக்கான செயலை செய்ய தொடங்கி கொண்டே இரு. பொறுப்புகளில் இருந்து தப்பித்து கொள்வதற்கு பல்வேறு சோர்வு நிலைகள் கூட ஒரு காரணமாக இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அத்தனை நிலைகளையும் பின்தொடர்ந்து வந்து உனக்கான பயணத்தை வெற்றி பாதையாக மாற்றுவதற்கு உன் தாய் வாராகி நான் இருந்து கொண்டும் இருக்கும்போது நீ எதை பற்றியும் யோசிக்காதே. மனம் தளர்ந்து கொண்டே இருக்காதே. நடப்பது யாவும் என் காரணத்தோடு நடந்து கொண்டு இருக்கும்போது அந்த வலுவான காரணங்களை உன் வாழ்க்கையை ஆட்டி படைத்து கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். செயல்களை செயல்போக்கில் நீ என்னிடம் சொல்லிவிட்டு தானே செய்து கொண்டு இருக்கின்றாய். அம்மா, நான் இந்த விஷயத்தை செய்கின்றேன், நீதான் எனக்கு வெற்றியின் பாதையை தர வேண்டும் என்று அதன் பிறகும் சற்றும் ஏன் யோசித்து யோசித்து சொல்கிறாய்? நீ நினைத்து பார்க்க முடியாத அடுத்தடுத்த அதிசயத்தை நடத்தி தருவதற்கு இந்த தாய் வாராகி நான் இருக்கும்போது நடப்பது யாவும் பார்த்து நீ பயப்பட்டு கொள்ளவே வேண்டாம். இதுதான் நிலை என்று அறிந்துவிட்ட பிறகும் உன் ஆத்மா அந்த விஷயத்தை அங்கு வெற்றி செய்தியோடு கொண்டு தருவதற்கு வந்து விட்டார்கள். நீ நீண்ட நாள் கனவை நிறைவேற்றுவதற்குத்தானே எவ்வளவு போராட்டம் அடைந்தாய். இப்பொழுது அந்த இறந்து போன ஆத்மாவிடம் உன் வேண்டுதலை வைத்துவிட்டு ஒரு முறை வெளியே வந்து பார். நீ கண்மூடி முழிக்கும் இந்த தருணத்திலே இந்த வராகின் உதவியோடு அந்த நல்லதையும் நல்ல விஷயத்தையும் பெறத்தான் போகிறாய். மற்றவர்களுக்கு இந்த துன்பத்தை கொடுக்காமலும் நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் நல்லதையும் நல்ல விஷயத்தையும் செய்ய காத்து கொண்டு இருக்கும்போது நீ இது நடக்க வேண்டும் என்று தீர்மானித்த ஒன்றை தருவதற்காக இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். தேடி பிடித்து கொண்டிருந்தாய், அலைந்து திரிந்து கொண்டிருந்தாய். ஒரு வழியாக உனக்கானதை தேடு, உனக்கே நான் அனுமதி கொடுத்து விட்டேன். இனியும் நீ மனம் கலங்கியது போதும். கலங்கிய விஷயத்திற்கும் கவலைப்படும் தருணத்திற்கும் இந்த தாய் நான் துணையாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ நினைத்ததை விட நான் உனக்கு நல்ல பலனை அனுபவிக்கத்தான் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். வெற்றிக்காக காத்திருக்கும் என் தங்கமே, வெற்றியை சோதித்து பார்ப்பதற்கும் பல்வேறு தடைகள் வரலாம். ஆனால் அந்த சோதனையின் வெற்றியிலும் நான் வெற்றி பெற்று நான் உன்னிடத்தில் வந்துவிட்டேன் தாயே என்று சவாலாக எதிர்கொள்ளும் என் பிள்ளையே, உன் மனநிலையில் இனி எந்த விஷயத்தை நினைத்து வருந்தினாயோ அந்த விஷயத்திற்கான விடை இப்பொழுதே கிடைக்கப் போகிறது. நடப்பதும் நடக்கப் போவதும் நீ நீயாகவே விதித்த விதிதான். அவர்கள் என்ன சொன்னாலும் ஏது சொன்னாலும் உன் மனதில் உறுதியாக இருக்கின்றாயா? அதுதான் நிதர்சனம். அந்த முடிவில் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் இருந்து விட்டாலே போதும், உன் வெற்றி உன்னை தேடி தானாகவே வரும். அந்த இறந்து போன ஆத்மாவின் மூலமாகவே உனக்கான வெற்றி பாதையை நான் தீர்மானிக்க வந்திருக்கின்றேன். அந்த ஆத்ம உணர்வானவர் உன்னை தேடி நல்ல செய்தியை கொண்டு வந்து விட்டார். இனி நம்பிக்கையோடு இரு என் தங்கமே, உனக்கு நல்லதை நான் நடத்தி தரப்போகிறேன். ஓம் வராகி தாயே போற்றி.